மகாபெரியவாளே சரணம். THIRUPPAVAI 15வது பாடல். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதற்கின்றேன். வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அவ திருப்பி திருப்பி இந்த தோழிமார்கள் போய் அழைப்பதாக தான் அமைஞ்சிருக்கு. அதில் அவள் பகடி பேசி ஒருத்தருக்கொத்தர் கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி திட்டி ஏன் இன்னும் எந்திருக்கல எந்திருக்கல அப்படின்னு வெய்யறதா தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அதான் அவள் கேட்குறா, எல்லே என் தோழியே இளமையான கிளியே அப்படின்லாம் சொல்லி நாங்கள் உனக்காக வாசல்லையே காத்துட்டுருக்கோம், நீ இப்படி இன்னும் தூங்கலாமா, இப்படியெல்லாம் அழைச்சி நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் உன்னை கொஞ்சி கெஞ்சியெல்லாம் கூப்பிட்டும் கூட இன்னமும் உறங்குறியே, இது உனக்கு நல்லதா, இது கடுமையாக இவ்வளோ திட்டி அழைக்கிறோம் அப்படின்னு இவ சொல்லும்போது அந்த தோழி கோபத்தோட உள்ளேந்து சொல்கிறாளாம், என்னை அழைக்காத நான் வந்துடுறேன். ரொம்ப இரிட்டேட் ஆகி கோபமாக சொல்கிறது. இந்த கான்வர்சேஷன் டைப்லேயே இந்த பாடல் ரொம்ப அழகாக ஆண்டாள் பண்ணியிருக்கா. இதை வந்துடுறேன், நீ திருப்பி திருப்பி என்னை போட்டு டிஸ்டர்ப் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி. உன் வார்த்தை ரொம்ப நன்னா இருக்கெல்லாம், இவ்வளோ நேரம் தூங்கிட்டு நாங்கள் கோவப்படுறோன்னு எங்கள்கிட்ட பேசுகிறியா நீனு அப்படின்னு இவ வாசலில் இருக்கிறவா கத்துறா, ஏன் இப்படி பண்ணுறேன்னு, நாங்கள் கோவப்படுறதான் உனக்கு பெருசாக இருக்கா அப்படின்னு. நீயே வெளில வந்து எல்லாரும் வந்துட்டோமான்னு பாரு, எண்ணி பார்த்துட்டு அப்புறம் நீ யோசிச்சுக்கோ. வலிமை பொருந்திய குவலையா பீடம்ங்கிற யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாய கண்ணனை வணங்கி மகிழறதுக்காக நாங்கள் போகிறோம், நீ உடனே வா அப்படின்னு ஆர்டர் போடுறா கடைசியில். அப்புறம் அந்த தோழியும் வந்து சேர்ந்துக்கிறதா பார்க்குறோம். மகாபரிவாளை சரணம். மகாபரிவாளை சரணம். மார்கழி மாத நீராடலில் தோழிகளை எழுப்புவதாக பார்த்தோம். THIRUVEMBAVAI THIRUPPAVAI ரெண்டுத்துலேயுமே பாதத்திறன் பாடுவோம்னு இன்னித்த பாடல் பார்த்தோம். நாளைக்கு 15வது பாடல் THIRUVASAGAM THIRUVEMBAVAI யில் வாயார பாடுவோம். வாயார பாடணும்னு பெருங்குரல் எடுத்து பாடுறது, நல்ல வாயார மனதார அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, முழு மூச்சோட முழு திறத்தோட. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவான் சித்தங்களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையர் கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தேடலோ ரெம்பாவாய். அதாவது இது வந்து தன்னை மகளிராக மாற்றிண்டு நாயகன் நாயகி பாவத்தில் மாணிக்க வாசகர் அருளியிருக்கிற அருமையான பாடல்கள். இறைவனை வந்து அடையறதுக்குன்னு ஒரு சில வழிகள் இருக்கு இல்லையா, அதில் பாடி பரவி தன்னை நாயகியாக நினச்சி தோழியரை கூப்பிட்டு சொல்கிற மாதிரி இவள் இறைவன் மீது காதல் உடையவளா இல்லை, அதாவது இவள்னா தன்னை சொல்லிக்கிறது, இவ வந்து இறைவன் மீது காதல் உடையவளானவள், அதனால் ஒரு ஒரு சமயம் எம்பெருமானே எம்பெருமானேன்னு நீ ஆட்கொள்வியா அப்படின்னு அவனோட திறத்தை பாடி பாடி அவனோட சிறப்பை சொல்லி சொல்லி ஒருபொழுதும் வாய் ஓயாமல் சொல்லிகிட்டே இருக்கா. அவளை அடைந்து அவனை அடைஞ்சு தன் உள்ளமானது அப்போ தான் மனசு களிப்படையும், அப்போ தான் சந்தோஷமாகும். அவன்கிட்ட அடையிறதான் நம்மளோட முழுமனதான விருப்பம் அப்படிங்கிறத அந்த கண்களில் எப்போ பார்த்தாலும் அந்த நீங்காத இருக்கும் அந்த ஏக்கம். நெடுந்தார தாரையாக நீர் கசிஞ்சுட்டே இருக்குது. பூமியில் ஒரு சமயம் வந்து தோன்றியலை அது மாதிரி போன்றவள் அதனை அருளுமாறு வேறு தேவர்களையும் இவள் பணிய மாட்டாள். அந்த மாதிரியான ஒரு கதியை குடுன்னு வேறு தேவர்களெல்லாம் பணிய மாட்டாள். தலைவன் யார்? சிவபெருமான் ஒண்டி தான். அப்படி தான் இருக்கிறவோ அதனை அருளுமாறு வேறு தேவர்களை கேட்க மாட்டா. பேரரசனாகிய சிவபெருமானுக்கு இவ்வாறு ஒருத்தர் யாராவது பித்தாக முடியுமா? அந்த அளவுக்கு அவளுக்கு அதுலேயே ஊறி கிடக்கா. கண் அப்படியே கசிஞ்சு நீர் கசி அப்படியே ஏங்கி ஏங்கி நிற்கிறான்னு. இந்த மாதிரி யாரும் ஆக முடியுமா? நம்மை ஆட்கொண்டருளும் ஞானமூர்த்தியாகிய சிவபெருமானோட திருவடிகளை அடையிறதுக்காக இந்த கச்சணிந்த இந்த அதாவது இந்த வர்ணிப்பு, மகளிரை பற்றின வர்ணிப்பு, பூணணிந்த அழகிய கொங்கைகள் உடைய பெண்களே, அந்த பெண்கள்லாம் அப்போல்லாம் அப்படி எப்படி இருந்திருக்காளோ அந்த வர்ணனை நாம் வாயார பாடி புகழ்வோமாக. அழகியதாக தோற்றும் மலர்கள் நிறைந்த அந்த நீரில் பாஞ்சு பாஞ்சு நம்ம நீராடுவோம் அப்படின்னு அழைப்பதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. முக்கியமாக ஒரு விஷயம் இதில் நீங்கள் பார்க்கணும் என்னென்னா, மாணிக்க வாசகர் மாதிரி கிடைச்சதை விட்டுட்டோமேன்னு ஏங்கி ஏங்கி அழுத அடியார் யாருமே இருக்க முடியாது. அதனால தான் அவர் அழுது அழுது பாடினதுனால தான் அந்த திருவாசகத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை. ஏன்னா குருந்தமழை நீரில் அவரோட திருவடி தீட்சை கிடச்சி ஒரு விஷயம், ஒரு பெறுதற்கரிய ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் அது கையை விட்டு போயிடுத்துன்னா எப்படி இருக்கும்?
சொல்லுவாங்களே, இறைவன் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரி அவன் தடுப்பதை யாரும் கொடுக்க முடியாது. அவன் தீட்சை கொடுத்துட்டு அவர் மறைஞ்சு போயிட்டார். இப்போ இவர் கதறி அழறார். அவரை குருவாக பார்க்குறார், ஆனால் அது வந்து சிவபெருமான் தான் தெரிஞ்சப்போ அவர் இல்லைங்கன்னா அந்த இது எப்படி இருக்கும், அந்த கதி மனசு எப்படி இருக்கும், தாபம் எப்படி இருக்கும். அதைத்தான் அவர் வந்து உருகி உருகி, அதனால தான் அந்த THIRUVASAGAM வந்து படிக்கிறவாளுக்கு அவாவாளோட லெவல் எப்படி இருக்கோ, பக்தி மார்க்கத்தில் அவளோட லெவல் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நிலைமையானது.